ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீட்டில் டேப்பு உடச்சிட்டாங்க. அவங்களே உடச்சிட்டு பாதி உள்ளே மாட்டிக்கிச்சு. அவங்களே துணி போட்டு அடிச்சுட்டு கொம்பு வச்சு குத்தி வச்சுருந்தாங்க. நான் போனேன். போனால் பாதி உள்ளே மாட்டிகிட்டு இருந்துச்சு பிளாஸ்டிக் டேப்பு. உடனே ஒரு ஆஷா பிளேடு போட்டு அறுத்து கொஞ்சம் கட் பண்ணி அதில் ஒரு கீறல் மாரி விழுந்துடுச்சு. விழுந்தோடனே அதில் ஆக்ஷா பிளேடை அப்படி என்ன பண்ணோம், மாட்டி அப்படியே ஒரு சுற்று சுற்றினோடனே அது அப்படியே கழண்டினே வந்துச்சு. அப்படியே சுற்றி சுற்றி கழட்டிட்டு அதை கழட்டி எடுத்துகிட்டு டேப் ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருந்தேன் நான், செல்லாக் போட்டு நூல் போட்டு சுற்றி வச்சுருந்தேன். உடனே அதை கழட்டி எடுத்தோடனே அந்த புது டேப்பு மறுபடியும் பிவிசி டேப்பை போட சொல்லிட்டாங்க. அதே டேப்பை போட்டு சுற்றிட்டோம். சுற்றி ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி டேப் உடஞ்சிக்கிச்சுன்னா இந்த மாதிரி ஆச்சா பிளேடு வச்சு கீரல் போட்டு அதிலே மாட்டி எடுக்கலாம். இல்லை ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கட் பண்ணிட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நீக்கி எடுக்கலாம். இது ஆடுதில்லை, இதில் வந்து ஒயிட் சிமெண்ட் போடணும். நான் வந்து லாஸ்ட்டாக ஒயிட் சிமெண்ட் போட்டேன். ஆனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடலை, இது வரைக்கும் எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. அப்படியே லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.